ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு என்னோட தேர்தல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் இந்த விசி கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருக்கான் பாருங்க எந்த செலவு பண்ணாம ஜெயிச்சாங்க அதை நான் உறுதியா சொல்றேன் செலவு பண்ணாம ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியும் அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவாங்க காசு இருந்தா தான் ஜெயிக்க முடியும் அவங்க மிகப்பெரிய ஆளுநர் கிடையவே கிடையாது நம்மளுடைய தலைவருடைய பிரச்சாரம் போதும் ஒரு உண்மையான தலைவர் புதுசா வந்துட்டாருங்கிற பிரச்சாரம் போதும் மக்கள் சந்திப்பு போதும் ரெண்டு நாள் பேர் அதிர்வுகளை கோயம்புத்தூர் உருவாக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஜனவரியில் எழுதி வச்சுக்கோங்க முதன்மை கட்சியா எடுத்த உடனே சர்வே ரிப்போர்ட்ல தலைவர் நாற்பத்தஞ்சு ஐம்பது போய் நின்றுட்டு போயிட்டே இருப்பாரு நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னா எதையும் கிடைக்காம ஒரே குறிக்கோள் ஒரே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல உசேன் போல்ட்ல ஒரு ட்ராக் எடுத்த எப்படி நம்ம ரேஸ்ல அடிப்போமோ பின்னாடி இருக்கிறவன் சைட்ல இருக்கிறவன் முன்னாடி இருக்கிற மத்தவங்க எல்லாம் எழுபத்தி வயசு ஆயிடுச்சு ஓடவே முடியாது நம்ம தலைவர் ஓட ஆரம்பிச்சாரு முடிச்சிட்டு போயிட்டே இருப்பாரு அந்த அளவிற்கு நமக்கு வலிமை இருக்கு அந்த வலிமையை இந்த புக்ஸ் இந்த டேட்டா கடந்த கால டேட்டா பிளஸ் அடுத்த பிரசன்டேஷன் அடுத்த ஒரு புக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு அந்த பென்ட்ரைவ் இந்த பென்ட்ரைவோட காப்பீஸ் எல்லாமே மாவட்ட செல்ல மூலியமாக உங்களுக்கு வந்து சேரும் அந்த பென்ட்ரைவ் மட்டும் கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கிய இருபது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிகள் கோயம்புத்தூரில் இப்போ லேட்டஸ்டாக எலெக்ஷன் கமிஷன் என்ன வாக்காளர்களை டிக்ளேர் பண்ணியிருக்காங்களோ அதோடைய ஒட்டுமொத்த தரவுகள் டேட்டா உங்களுக்கு வந்து இப்போ வந்து தலைவர் அவர்கள் எல்லா மாவட்ட செயலருக்கும் கொடுப்பாரு இதோட நம்ம பிரசன்டேஷனில் இப்போ சந்திப்போம் வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கும் தலைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கம்